சாதி மதத்தில் வந்து நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஏன்னா சாதி மதத்தில் நம்பிக்கை வச்சா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம், நம்ம உழைப்பு சுரண்டப்படும், நிறைய பணத்தை செலவழிக்க வேண்டியிருக்கும். அதுக்காக சாதி மதங்கிறது வந்து ரொம்ப மலிவானது கிடையாது. விலைவாசி உயர்ந்தது தான் சாதி மதம். அப்போ வந்து எப்படின்னா, இப்போ நம்ம வந்து எனக்கு வந்து திருப்பதி வெங்கடாஜலபதி மேலே எனக்கு வந்து நம்பிக்கை ஏற்பட்டுருச்சு. அவர் வந்து கடவுள், அவர் எல்லாத்தையும் சாதிச்சிருவார், அவர் எனக்கு என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி விடுவார். அல்லது வந்து ஐயப்பன் மேலே எனக்கு பக்தி ஏற்பட்டு ஐயப்பன் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சிருவார், சரியாக்கிடுவார், எனக்கு நல்லது செஞ்சிருவார். அல்லது ஒரு வேளாங்கண்ணி மாதா வந்து என்னுடைய பிரார்த்தனைகளை சரி செஞ்சுருவாங்க, அவங்க என்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க நம்புறதுனால எனக்கு என்ன தீமை ஏற்படும் அப்படின்னா, அது மாதிரி அது முஸ்லீமாக இருக்கட்டும், ஒரு நாகூர் தர்காவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பயணம் செய்வாங்க. இப்போ திருப்பதி கோயில் மேலே நம்பிக்கை வைக்கிறவங்க அல்லது வெங்கடாஜலபதி மேலே நம்பிக்கை வைக்கிறவங்க அதோடு நிறுத்திக்க மாட்டாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு வேண்டிக்குவாங்க, நான் உங்கள் கோயிலுக்கு வரேன், மொட்டை போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பயணம் செய்வாங்க. பயணம் செஞ்சு அங்கே காற்று கடந்து மொட்டை போட்டு இதுக்கே அவங்களுக்கு 3000 4000 செலவாகும். இது வருஷந்தோறும் இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு வகையில் இப்படி நிறைய ஒருத்தர் வந்து இந்து மதத்து மேலே நம்பிக்கை வச்சுருக்காருன்னா அல்லது கிறிஸ்தவ மதத்தை வச்சோம்னா ஒரு மத வழிபாட்டு தலத்துக்கு மட்டும் போயிட்டு வர மாட்டாங்க. அப்போ அந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம வேண்டிக்கிட்டு போகும்போது நமக்கு நிறைய செலவாகுது. அப்புறம் நேரம் மிச்சம் வேஸ்ட்டாக போகுது. இப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரணுன்னா அதுக்கு 4-5 நாள் வேஸ்ட்டாக போகுது. அது நேரம், உழைப்பு, நம்ம வந்து 5000மோ 10,000மோ அதுக்காக நம்ம செலவழிக்க வேண்டி வரும். அப்போ அந்த பணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000ன்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு மாத ஊதியமே 10,000 தான். பாருங்கள், ஒரு மாத உழைப்பே வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையால் உழைப்பிற்கான வருமானம் வந்து இழக்கப்படுகிறது. ஒரு மாத உழைப்பு வந்து இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கையால் வீணடிக்கப்படுகிறது. அது மாதிரி தான் வந்து ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாங்க, அதுக்காக வேண்டிக்கிட்டு அங்கேருந்து வண்டி கட்டிக்கிட்டு கிட்டத்தட்ட அதுக்காக வருஷத்தில் 10,000 செலவு செய்கிறாங்க. 10,000ங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு மாத ஊதியமே 6,000 தான். பாருங்கள், ஒன்றரை. அப்போது அவர்களோட கணக்குப்படி பார்த்தா 1.5 மாத ஊதியத்தை வந்து ஒரு 1.5 மாத ஊதியம் அல்லது 1.5 மாத உழைப்பினால் தான் அந்த 1.5 மாத ஊதியம் கிடைக்கும். அப்போ அதை எல்லாத்தையும் வந்து அந்த ஒரு கடவுள் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையினால், அதாவது ஐயப்பன் கோயில் மேலே உள்ள நம்பிக்கையினால் அது வீணடிக்கப்படுகிறது. அதனால் வந்து கடவுள் மேலே ஒருத்தர் வந்து கடவுள் மீது எனக்கு நம்பிக்கை ஒரு பகுத்தறிவு வரணும்னா அதுக்காக நீங்கள் புத்தகங்களை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை, பெரியாருடைய கருத்துக்களை கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. சிக்கனமாக வாழணும், சிக்கனமாக எளிமையாக வாழணும், எளிதாக வாழணும். இப்போ பாருங்கள், எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை, நான் வந்து வெங்கடாஜலபதியை கும்பிட்டேன்னா அதற்காக நான் என்ன பண்ணணும், நான் நிறைய சிரமம் பண்ணணும். அவருக்காக பாத யாத்திரை போகணும், மொட்டை போடணும், அதுக்காக செலவு செய்யணும், என்னுடைய உழைப்பெல்லாம் நேரம் வீணாக போகுது. அப்போ நான் எளிமையாக அது வந்து என்னுடைய வாழ்க்கையை நானே சிரமப்படுத்திக்கிறேன். அது எளிமையான வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டதல்ல. நான் எளிமையாக வாழணும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை மட்டும் போதும். எதெல்லாம் எளிமையாக செய்யணும், எதெல்லாம் தவிர்க்கணும், எந்தெந்த செயல்களெல்லாம் செய்யக்கூடாது, நேரத்தை மிச்சப்படுத்தணும். ஒரு விஷயத்த ஒரு கஷ்டப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம எளிதாக வாழணும் அப்படின்னு நினைக்கணும். அதே நேரத்தில் எளிதாக வாழ்ந்தாலும் அது தரமாக வாழ வேண்டும். அது வந்து அதுக்காக மலிவாக வாழ்ந்து விடக்கூடாது. அந்த எளிமையான வாழ்க்கை வந்து விட்டாலே நமக்கு எதெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துதோ அதுலேருந்துலாம் நம்ம விடுபட்டுருவோம். எளிமையாக வாழ வேண்டும், எளிதாக வாழ வேண்டும் அப்படின்ட்டு நம்ம அதை மட்டுமே நமக்கு நோக்கமாக இருந்துட்டால் ஒருத்தருக்கு வந்து எதெல்லாம் நம்மளை கஷ்டப்படுத்துதோ அதுலேருந்துலாம் விடுபட்டுருவாங்க. அப்போ மக்களை எதெல்லாம் கஷ்டப்படுத்துனா இந்த மதம், சாதி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒருத்தரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடியது. அதனால் அதுலேருந்துலாம் விடுபட்டுருவாங்க. இப்போ வந்து ஒரு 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 ரசிகர், ஒரு நடிகருக்கு ரசிகராக இருக்கிறாரு. அவன் எளிமையாக வாழ வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் இருந்துட்டாலே இந்த மாதிரி ரசிகராக ஆக மாட்டாங்க. ஏன்னா அவர் ரசிகராக ஆகிட்டா அவருக்கு வந்து கட் அவுட் வைக்கணும், அப்புறம் அவர் எங்கேயாவது வந்து நிகழ்ச்சி நடத்துவார், ஆடியோ லான்ச் நடத்துவார், அதுக்காக சென்னைக்கு போய் படையெடுக்கணும், வண்டி கட்டணும், வண்டி கட்டி போய் டிக்கெட் வாங்கி அவருக்கு போஸ்டர் ஒட்டணும். அப்போ இந்த மாதிரி அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இதுலேருந்து மக்களை எப்படி வெளியே கொண்டு வர்றது, இது போன்ற அறியாமையில். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் எளிமையாக வாழ வேண்டும், எளிதாக வாழ வேண்டும் என்கிற நோக்கம் இருந்து விட்டாலே இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுபட்டுருவோம். இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ எது தேவையில்லாத வேலையோ அது எல்லாமே எளிதானது கிடையாது. தேவையில்லாத வேலைகள் அத்தனையுமே நம்மளை சிரமப்படுத்தக்கூடியது. எளிதான வாழ்க்கைக்கு, எளிமையான வாழ்க்கைக்கு எதிரானது, முரணானது. அதனால் வந்து நம்ம பகுத்தறிவோடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட வேண்டாம். கடவுள் இந்த மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வாழ வேண்டும் என்று நாம் ஆசைப்பட தேவையே கிடையாது. எளிதாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாலே, எளிமையாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாலே நாம் பகுத்தறிவோடு தான் வாழ்வோம். அப்போ மூட நம்பிக்கை, இப்போ வந்து நான் எளிமையாக வாழணும்னு நினைக்கிறேன், எளிதாக வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இருக்கும்போது எந்த செயலையும் எளிதாக செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போதே நான் என்ன பண்ணுவேன், கோயில்கள், இது எல்லாமே நம்மளை கடினமாக நமது வாழ்க்கையை கடினமாக மாற்றக்கூடியது. ஏன்னா இதற்குன்னு நம்ம நேரத்தை செலவழிக்கணும், இதற்குன்னு உழைப்பை செலவழிக்கணும். இதனால் நமக்கு அப்போது நம்ம என்னன்னா கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கிறது, கூடுதலாக நேரத்தை செலவிட வேண்டி இருக்கிறது. பயனுள்ள நேரங்களில் என்னுடைய பயனுள்ள வேலைகளில் கவனத்தை செலுத்த முடியாமல் போகிறது. அப்போது இதெல்லாம் அடிப்படையாக வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், தேவையில்லாத செயல்கள் இதெல்லாம் தேவை, எது தேவை தேவையில்லைங்கிறத நம்ம எப்படி முடிவு பண்ணுறோம்னாலே, நம்ம எளிதாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாலே நமக்கு எது தேவை, எது நமக்கு தேவையில்லை, நமது வாழ்க்கைக்கு, நமது எளிய வாழ்க்கைக்கு எது தேவை, எது தேவையில்லை, கடவுள் நம்பிக்கை, சாதி மத நம்பிக்கை, மூட நம்பிக்கை இதெல்லாம் நம்மளை எளிதாக வாழ விடாது. நம்மளை வந்து நமது வாழ்க்கையை சிரமப்படுத்திவிடும் நான் அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற விழிப்புணர்வும் நமக்கு வந்துடும். இப்போ ஒருத்தன் எளிமையாக வாழணும்னு நினைக்கிறான். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு சோம்பேறியாக வாழ வேண்டும் என்று நினைத்து விட்டாலே போதும். ஒரு சோம்பேறித்தனம் எல்லாருக்குமே இந்த சோம்பேறித்தனம் இருக்கணும். சோம்பேறியாக இருக்கணும், ரொம்ப எளிதாக ஒரு வேலையை முடிக்கணும். அப்போ நேரத்தில் ஒருத்தர் வந்து நண்பர் கூடுவார். நம்ம எளிதாக வாழ வேண்டும் என்று நாம் நினைப்போம். அப்போது ஒருத்தர் நண்பர் வந்து என்ன சொல்வார்னா, வாங்க தோழர், நம்ம வந்து இந்த வருஷம் நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நம்ம வந்து போகலாம் அப்படிம்பார். என்னடா இவர், இது ஒரு பெரிய சிரமம் தானே. எளிதாக வாழ வேண்டும் என்று நினைப்பவருக்கு இது ஒரு மிகப்பெரிய சிரமம். அதற்காக நிறைய பணத்தை செலவழிக்கணும். மாத வருமானத்திலிருந்து ஒரு தொகையை எடுத்து வைக்க வேண்டும். அது வந்து முதலீடு கிடையாது, லாபம் வருவதற்கு அது ஒரு செலவு தான். இது அப்புறம் இதுவே ஒரு வழக்கமாக போய்விடும். கிட்டத்தட்ட 10-15,000 இதற்காக செலவழிக்க வேண்டியிருக்கும். பூஜை செய்யணும், அதுக்கு வந்து இப்படி. அப்போ இதெல்லாம் பார்த்தா நமது வாழ்க்கையை நாமே இதுக்காக நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்கணும், கடன் வாங்குறவருக்கு திருப்பி கொடுக்கணும். அப்போது வந்து நீங்கள் எளிதாக வாழ்வது அப்படிங்கிற அமைதியாக வாழ வேண்டும் என்றும் நினைக்கணும். ஒருத்தர் பகுத்தறிவு பெறணும்னா எளிதாக வாழ வேண்டும். அமைதியாக வாழ்கிறது தான் எளிதான வாழ்க்கை. ஏன்னா அமைதி இல்லாமல் இருந்து வாழ்ந்தோம்னா நம்மளால் எளிதாக வாழ முடியாது. வாழ்க்கையே நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி ஏன் ஆடம்பரமாக வாழும்போது தேவையில்லாத வேலைகளை செய்யும்போது தேவையில்லாத செலவுகள் வருது. அதுக்காக நம்ம யார்கிட்டயா கடன் வாங்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக நம்ம மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். ஏன்னா கடனை கொடுத்தவங்க திருப்பி கேட்பாங்களே, திருப்பி கொடுக்க முடியாதப்போ வந்து சண்டைகள் வரும். இதெல்லாம் மனசில் அமைதி ஏற்படுத்தி விடும். அப்போது நம்ம எளிமையாக வாழ வேண்டும். அதோட இன்னொன்னையும் சேர்த்துக்கணும், அமைதியாக வாழ வேண்டும். அப்போது நம்ம எளிமையாக வாழ வேண்டும் என்று நினைப்பதை விட அமைதியாக வாழ வேண்டும் என்று நினைப்பது இன்னும் சிறந்தது. எளிமையாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும். இந்த ரெண்டு நோக்கத்தையும் வச்சுக்கிட்டாலே நம்ம வந்து பகுத்தறிவோடு தான் வாழ்வோம். அது பகுத்தறிவான வாழ்க்கைக்கு நம்மளை அழைத்து சென்று விடும். நமக்கு தேவையில்லை. இப்போது வந்து நம்ம மூட நம்பிக்கை கூடாது அப்படியெல்லாம் சொல்ல தேவையில்லை. மூட நம்பிக்கைகள் கூடாது. இந்த நடிகர்களுக்கு ரசிகர்களாக போய் முட்டு கொடுக்குற வேலை செய்யக்கூடாது. அப்புறம் வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களாக போய் அந்த மூட்டு கொடுக்குற வேலைகள்லாம் நம்ம செய்யக்கூடாது. இதெல்லாம் நம்ம எதன் அடிப்படையிலிருந்து நம்மளை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் அமைதியாக வாழ வேண்டும், எளிதாக வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தை அடிப்படையாக வைத்து விட்டாலே நமது வாழ்க்கையில் தேவையில்லாதவற்றை நாம் நம்மிலிருந்து நாம் விலக்கி வைத்து விடுவோம். பகுத்தறிவுடன் தான் வாழ்வோம். அதன் பிறகு இப்போ வந்து ஒருத்தர் எளிமையாக வாழணும்னு நினைக்கிறார், அதே நேரத்தில் அமைதியாக வாழணும்னு நினைக்கிறார். அவர் வந்து கண்டிப்பாக ஆடம்பரமாக, அதாவது சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கை, மிகப்பெரிய மாட மாளிகைகளை கட்டி கொண்டு வாழ்கிற வாழ்க்கையை வாழவே மாட்டார். ஏன்னா அவருடைய நோக்கம் எளிதாக வாழ வேண்டும். இப்போ பெரிய மாடி வீடெல்லாம் கட்டினா என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே ஒரு 4-5 வேலைக்காரங்களை வேலைக்கு வைக்க வேண்டியிருக்கும்.
பெரிய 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 வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே 2, 3 பேர் வேலைக்கு இருப்பாங்க. அந்த வீட்டு வேலைகளை செய்கிறதுக்கு 2, 3 பேர். அப்போ அவங்க ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம கண்காணிக்க வேண்டியிருக்கும். அவங்க மேலே கோவப்பட வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து அவங்க ஏதாவது திருடிட்டு போயிடுவாங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம அவங்கள பார்த்துக்கணும். அப்புறம் அவங்களுக்கு சம்பளம் வேறு கொடுக்கணும். அவங்க 3 பேர்த்துக்கும் ஒரு அவங்க முழு நேர வேலைகளுக்கெல்லாம் வீட்டில் அந்த வீட்டில் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு குறைஞ்சது ஆளுக்கு 10,000 ஆச்சு அல்லது 8,000 ஆச்சு. மூ மூ மூவெட்டு 24, ஆளுக்கு 8,000 கொடுத்தா மூவெட்டு 24, 24,000 ரூபாய். அப்போ அதை சம்பாதிக்கிறதுக்காக நம்ம இன்னும் கஷ்டப்படணும். இப்போ வாழ்க்கை வந்து கடினமாயிடுது. அப்போது எளிமையாக வாழ்ந்தாக்கா நம்ம சின்ன வீட்டில் தான் வசிப்போம். சின்ன வீட்டில் வசித்தா நம்முடைய வேலைகளை நாமளே செஞ்சுக்கலாம். நமக்கு டென்ஷன் இல்லை. வீட்டுக்கு வந்தால் யாரையும் வீட்டு வேலைக்காரங்களை கண்காணிக்கிற வேலை, வீட்டு வேலைக்காரங்களை நம்ம வேலை வாங்கி வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிற அந்த அந்த டென்ஷன் வந்து நமக்கு இல்லை. அப்போ அமைதியாகவும் இருக்கலாம். அப்போது இந்த அமைதியாகவும் வாழணும், எளிதாகவும் வாழ வேண்டும் என்கிற நோக்கம் இருந்து விட்டாலே நம்மக்கிட்ட வந்து பகுத்தறிவான அந்த வாழ்க்கை வந்துவிடும். நம்ம தேவையில்லாத வேலைகளை, தேவையில்லாத செயல்கள் கொண்ட நம்ம தேவையில்லாமல் நம்ம நேரத்தையும் உழைப்பையும் சுரண்டுகிற ஒரு நடைமுறைகளான மதம், சாதி, அப்புறம் நிறவெறி அல்லது அரசியல், சினிமா, இது எல்லாமே நம்மளை எந்த விதத்துலையும் இடையூறு செய்யாத மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அதனால் நம்ம நோக்கம் வந்து பகுத்தறிவோடு வாழ்வது அல்ல. நமது நோக்கம் வந்து எளிதாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும். எளிதுனா எளிதாக வாழணும், அவ்வளோதான். கஷ்டப்பட்டு வாழக்கூடாது. ஒரு ஆடம்பரமான வீட்டில், சொகுசான வீட்டில் அங்கே வாழ்கிறவர்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து எளிதாக வாழ வேண்டும். ஏன்னா அங்கே வேலைக்காரங்களை ஒழுங்காக வேலை வாங்கணும். அதுக்காக அப்போ அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்காக நம்ம எக்ஸ்ட்ரா உழைக்கணும். அப்போ மாட மாளிகையிலையும் பெரிய வீடுகள்லையும் வசிக்கிறவங்க எளிதாக வாழ்வது போன்று ஒரு தோற்றம் வரும். அவங்க காருக்கு டிரைவர் வச்சுருப்பாங்க, டிரைவருக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போ இது அவங்களெல்லாம் வேலை வாங்கணும். ஆஃபீஸில் போய் வேலை வாங்குறது இல்லாமல் வீட்லேயும் வந்து வேலை வாங்கணும். எப்போ பார்த்தாலும் வேலை மற்றவங்கள வேலை வாங்கிட்டு இப்போ எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அதை விட எளிதாக வாழ்ந்துட்டு நம்ம தேவைகளை நாமளே பூர்த்தி செய்கிற ஒரு எளிமையான வீட்டில் வசிக்க வேண்டும். அதனால் எளிமையாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும் என்று நினைத்தாலே நாம் வந்து பிறரை இடையூறு செய்ய மாட்டோம். பகுத்த.